The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். டெல்லி செங்கோட்டை தீவிரவாத தாக்குதல், பீகார் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் அப்படின்னு இந்த பரபரப்பான செய்திகளுக்கு நடுவுல இந்தியாவில் நடந்த ஒரு மிக முக்கியமான ஊழல் வழக்கை பத்தி யாருமே கவனிக்கவே இல்லைங்க. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலத்துல கிட்டத்தட்ட 1800 கோடி ரூபாய் மதிப்புல ஒரு மிகப்பெரிய ஊழல் அப்படின்றது நடந்திருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியில இருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலா இதை நான் நடத்திட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். நாங்க ஊழல்வாதிகள் கிடையாது, ஊழல்வாதிகளை ஒழிக்க வந்த உத்தமர்கள் நாங்க அப்படின்றதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அத்தனை மட்ட தலைவர்களுமே மேடைக்கு மேடை முழங்கக்கூடிய மிக முக்கியமான வாக்கியமா இருக்கு. ஆனா ஊழல்வாதிகளை அவங்க பக்கம் சேர்த்துக்கிட்டு அவங்கள தூய்மைப்படுத்தக்கூடிய ஒரு வாஷிங் மிஷினாவே பாரதிய ஜனதா கட்சி செயல்படுது அப்படின்னு சொன்னா அதுல மாற்று கருத்து கிடையாது. அதுக்கு நிறைய உதாரணங்களை நம்ம பார்க்க முடியும். அதுக்கான தனி வீடியோவை நம்ம தனியா தயாரிக்கலாம். ஆனா இப்போதைக்கு மகாராஷ்டிரா மாநிலத்தில் நடந்திருக்கக்கூடிய இந்த ஊழலை தான் பார்க்க போறோம். மகாராஷ்டிரா மாநிலத்துல இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாநிலத்துடைய முதல்வரா பாஜகவுடைய மூத்த தலைவரான தேவேந்திர பட்னாவிஸ் இருக்கிறாரு. துணை முதல்வரா சிவசேனாவுடைய ஏக்நாத் ஷிண்டேவும், இன்னொரு துணை முதல்வரா அஜித் பவார், தேசியவாத காங்கிரஸ் கட்சியுடைய அஜித் பவாரும் இருக்கிறாரு அப்படின்றது நமக்கு தெரியும். இதுல அஜித் பவார் மேல ஏற்கனவே ஏராளமான ஊழல் குற்றச்சாட்டுகளும் புகார்களும் இருக்கதா செய்து கிட்டத்தட்ட 40,000 கோடி ரூபாய் அளவுக்கு அவர் ஊழல் செஞ்சிருக்கிறார் அப்படின்ற புகார்கள்லாம் எழுந்தது. சிபிஐ, இடி எல்லாம் போட்டி போட்டுக்கிட்டு அவருக்கு எதிராக வழக்குகள்லாம் தாக்கல் செஞ்சாங்க. அதுக்கப்புறமா அவர் பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்ததுக்கு அப்புறமா சிபிஐயும் சரி இடியும் சரி அவருக்கு எதிரான வழக்குகள் எல்லாம் கைவிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு தனி கதை. ஆடின காலும் பாடின வாயும் சும்மா இருக்காது. அதே மாதிரி திருடனவனுடைய கையும் எப்பவுமே சும்மாவே இருக்காது. எதையாவது திருடணும் அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கும்னு சொல்லுவாங்களா, அதே மாதிரிதான் இவ்வளவு ஊழல் புகார்களை சிக்கி இருக்கக்கூடிய அஜித் பவார் தொடர்ந்து இந்த மாதிரியான ஊழல் புகார்களை சிக்கிக்கிட்டே தான் இருக்கிறாரு. இதுல சமீபத்துல இவருடைய பையனான பார்த் பவார் ஒரு மிக முக்கியமான ஊழல் வழக்குல சிக்கி இருக்கிறார். மகாராஷ்டிரா மாநில துணை முதல்வரான அஜித் பவாருடைய மகனான பார்த் பவார் அமிடா ஹோல்டிங்ஸ் அப்படின்ற ஒரு பிரைவேட் கம்பெனியை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இந்த நிறுவனம் ஒரு கட்டுமான நிறுவனம். மகாராஷ்டிராவில முக்கியமான கட்டுமானங்களை கட்டித்தரக்கூடிய வேலைகளை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மாநிலத்துடைய துணை முதல்வர் மகன் நடத்தக்கூடிய நிறுவனத்துக்கு தானே அந்த மாநிலத்துடைய முக்கியமான கட்டுமான ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். அப்படிதான் அவருக்கும் கிடைச்சிக்கிட்டு இருந்தது. ஆனா அது பிரச்சனை இல்லை. துணை முதல்வர் பையனுடைய இந்த நிறுவனம் மகாராஷ்டிரா மாநிலம் பூனேல முந்த்வாரா அப்படின்ற ஒரு இடத்துல 40 ஏக்கர் நிலம் அப்படின்றத வாங்குறாங்க. அதுவும் 300 கோடி ரூபாய்க்கு. ஏங்க பரவாயில்லையே, 40 ஏக்கர் லேண்டை 300 கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கிறாரு. இதுல என்னங்க தப்பு? ஒரு கம்பெனி நடத்துறாரு, இதெல்லாம் பண்ணதானே செய்வாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனா அந்த லேண்டுடைய ஒரிஜினல் மதிப்பு 1800 கோடி ரூபாய். டாக்ஸை கம்மியா பண்றதுக்காக மார்க்கெட் வேல்யூ ரொம்ப கம்மியா காட்டுவாங்க. இது எல்லா இடத்துலயும் நடந்துகிட்டு தான் இருக்கு. இது சரி செய்யவே முடியாத ஒரு பிரச்சனையா தான் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா மார்க்கெட் வேல்யூவே 1800 கோடி ரூபாய் இருக்கு.
ஆனா அந்த 1800 கோடி ரூபாயிலையும் 300 கோடி ரூபாய்க்கு தான் அந்த லேண்டை வாங்கியிருக்கிறாரு. இதுலதான் மிகப்பெரிய ஊழல் அப்படின்றது நடந்திருக்கு. விலை கம்மியா வாங்கினது மட்டும் பிரச்சனை கிடையாது, அந்த லேண்டே பிரச்சனைக்குரிய லேண்டு தான். ஏன்னா அந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் மகாராஷ்டிரா மாநிலத்துல பட்டியலினத்தவருக்காக ஒதுக்கப்படக்கூடிய அரசு நிலம், அதுவும் மகாராஷ்டிராவுடைய அடையாளமாகவும் இந்தியாவுடைய அடையாளமாகவும் இருக்கக்கூடிய டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய சொந்த சமூகமான மகர் சமூகத்துக்கு ஒதுக்கப்பட்ட இடம் தான் அது. 1958 பம்பாய் தாழ்த்தப்பட்ட கிராம வட்டான்கள் ஒழிப்பு சட்டத்தின் கீழே இந்த நிலத்தை யாருக்கும் யாரும் விற்பனை செய்ய முடியாது. அப்படியே விற்பனை செய்யணும்னாலும் கூட அதுக்கு அரசாங்கத்துக்கிட்ட இருந்து முறையான அனுமதி வேணும். அது ஒரு பெரிய லாங் ப்ராசஸா இருக்கும். ஆனா இவ்வளவு விதிமுறைகள் இருந்தும் கூட துணை முதல்வருடைய மகனுக்கு இந்த நிலம் அப்படின்றது வெறும் 300 கோடி ரூபாய்க்கு விற்கப்பட்டிருக்குது. இது சம்பந்தமான தகவல்கள் வெளியான உடனே மகாராஷ்டிரா மாநிலத்துல பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு தான் நீங்க நினைக்கிறீங்க. அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாதுங்க. எதிர்கட்சிகள் மட்டும் அங்கங்க குரல் கொடுத்தாங்க. மற்றபடி ஊடகங்களை இது பெரிய அளவுல செய்திகளால விவாதத்துக்காகவோ இல்ல செய்திகளா ஒளிபரப்புறதோ அதெல்லாம் பெரிய அளவுல நடத்தப்படவே இல்லை. ஆனாலும் கூட எதிர்கட்சிகள் விடாம சட்டமன்றத்துல இந்த விஷயத்தை எடுத்துட்டு போகணும் அப்படின்னு முயற்சிகள் பண்ணப்பதான் மகாராஷ்டிரா அரசு இல்ல இல்ல நாங்க வந்து வழக்கு பதிவு செய்யறோம் அப்படின்னு வழக்கு பதிவு அப்படின்றது செஞ்சிருக்காங்க. அதுலதான் ரொம்ப காமெடியான சில விஷயங்கள் நடந்திருக்கு. இந்த முறைகேடு சம்பந்தமா சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் முதல் தகவல் அறிக்கை FIR அப்படின்றத ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அதுல துணை முதல்வருடைய பையனுடைய பெயரே இடம்பெறல. அதுக்கு பதிலா துணை முதல்வரான அஜித் பவாருடைய உறவினரான விஜய் சிங் பாட்டீல் அப்படின்றவருடைய பெயர் சேர்க்கப்பட்டிருக்கு. இவர் யாருன்னா துணை முதல்வருடைய பையன் பார்த் பவார் இருக்கார்ல, அவருடைய கம்பெனியில ஷேர் ஹோல்டரா இருக்கிறாரு. எவ்வளவு பர்சன்டேஜ் தெரியுமா? வெறும் 1%. ஆமாங்க, அந்த கம்பெனியோடைய ஷேர் ஹோல்டிங்ல வெறும் 1% வச்சிருக்கிறவர் தான் இவ்வளவு பெரிய முறைகேட்டில் ஈடுபட்டாருன்னு சொல்லி அவருக்கு எகெயின்ஸ்டா கேஸ் அப்படின்றது ஃபைல் ஆயிருக்கு. ஆனா கம்பெனியுடைய ஓனரா இருக்கக்கூடிய துணை முதல்வருடைய பையனுடைய பெயரை எஃப்ஐஆர்ல சேர்க்கவே இல்லை. இது சம்பந்தமா கேள்விகளும் எழுப்பப்பட்டது எதிர்கட்சிகளால. உடனே அரசாங்கம் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல இந்த விற்பனை செஞ்ச அந்த டாக்குமெண்ட்ஸ் எதுலையுமே பார்த் பவாருடைய பெயர் இடம்பெறல. அதாவது கம்பெனி அவர் கம்பெனி தான், ஆனா அவருடைய பெயர் டைரக்டா எங்கேயும் குறிப்பிடப்படல, அதனால நாங்க எஃப்ஐஆர்ல சேர்க்கல அப்படின்ட்டாங்க. அது மட்டும் இல்லாம இது சம்பந்தமா துணை முதல்வர்கிட்டையும் கேள்விகள் எழுப்பப்பட்டது. அவர் என்ன சொன்னாரு, கேன்சல் பண்ணியாச்சு, முறைகேடு வந்ததுன்னு புகார் வந்துச்சுங்களா, நாங்க உடனே அந்த ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணிட்டோம், இப்ப இந்த லேண்ட் வந்து யாருக்கும் இல்லை, அது தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது ஊழல் அப்படின்றதும் முறைகேடு அப்படின்றதும் நடந்துருச்சு. அந்த சம்பவம் வெளியே வந்துச்சு அப்படின்றதுனால அந்த நடந்த ஒப்பந்தங்களை ரத்து பண்ணிட்டோம் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. இதுதான் பக்காவான ஊழல் ஒழிப்பு போல இருக்குது. நீங்க இதுவே தமிழ்நாட்டிலேயோ இல்ல வேற ஏதாவது இடங்கள்லயோ இப்படியான முறைகேடுகளோ இப்படியான ஒரு ஊழலோ நடக்குது அப்படின்னா பாரதிய ஜனதா கட்சியினர் அது எப்படி கையாண்டிருப்பாங்க? ஆனா அவங்களுடைய சொந்த மாநிலத்துல அவங்களுடைய சொந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சி தலைவருடைய ஒரு மகன் இந்த மாதிரியான ஒரு முறைகேட்டில் ஈடுபடுறாரு, கப்பு சுப்புன்னு இருக்கிறாங்க பாரதிய ஜனதா கட்சியினர். நீங்க ஒரு ஆங்கில ஊடகமோ ஹிந்தி ஊடகமோ எடுத்து பாருங்களேன், இதை பத்தின விவாதம் எதுவும் பெருசா வந்திருக்குமா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இல்லவே இல்லை. ஸோ ஒட்டு மொத்தத்துல பாரதிய ஜனதா கட்சியினருடைய ஊழல் ஒழிப்பு அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத நேர்களான நீங்களே முடிவு எடுத்துக்கோங்க. பாரதிய ஜனதா கட்சியினருடைய இந்த செயல்பாடுகள் ஊழல் ஒழிப்புல இவ்வளவு தீவிரமா இருக்கிறாங்கல்ல, இந்த செயல்பாடுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுக்கு தோணக்கூடிய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.